ஆண்டு புத்தாண்டு பலன் மற்றும் பரிகாரங்கள் பன்னெண்டு ராசிக்கும் மேசந்திரக்கம் மீனம் வரைக்குமான ராசிக்கு தனித்தனியாக ஏற்கனவே போட்டிருக்கிறேன். இதில் சுருக்கமாக பார்க்கலாம். அத்துடன் அனைவருக்கும் ஹாப்பி நியூ இயர், அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். அனைவரும் நலமுடன் வாழ்க. உங்கள் அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்து மகிழ்ச்சியுடன் வாழ்க. புத்தாண்டு பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிறக்கின்றது. பல்வேறு மாற்றங்களை தருமென்ற நம்பிக்கையில் ஒவ்வொருவரும் இருப்பீர்கள். அந்த வகையில் பன்னெண்டு ராசிகளில் எந்தெந்த விஷயங்கள் செய்தால் சிறப்பான பலன்களை பெறுவார் என்பதும் குறித்தும் தெரிந்து கொள்ளலாம். முதலாவது ராசியாக மேசராசி. மேசராசிக்காரர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புத்தாண்டில் ஏழரை சனி ஆரம்பிக்கின்றது. எந்த செயல்களை செய்தாலும் அதில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். புதிய அனுபவங்கள் உண்டாகும். குடும்ப வாழ்க்கையிலும் பணியிடத்திலும் அனுசரித்து செல்வது நன்மை பயக்கும். சிறு சிறு பிரச்சனைகளையும் சண்டை சச்சரவுகளையும் சந்திக்க வேண்டி வரும். பொறுமையுடன் நிதானத்துடனும் யோசித்து திட்டமிட்டு செயல்படுங்கள். மேசராசி என்பவர்களே, வலிமையான உறவை அவர்களிடம் வளர்த்து கொள்ள வேண்டும். இது உங்களுடைய வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்துக்கும். தொடர்ந்து இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன் இது வரைக்கும் வீடியோ உங்களை இருக்கிற Subscribe click பண்ணா Subscribe click பண்ணி பக்கத்தில் வெள்ளைக்கலாம் ஒன்று கிளிக் பண்ண நான் போட்ட உடனே வீடியோக்களை நீங்கள் பார்த்து பாருங்களா. இது Vasiragi கைரேகையும் ஜோதிடமும் Channel. Vasiragi கைரேகையும் ஜோதிடம் சேனலில் பிளேலிஸ்டில் என்ற நான் போட்ட போட போகிற அனைத்து வீடியோக்களையும் கிரியேட் பண்ணியிருக்கிறேன். Subscribe பட்டனை கிளிக் பண்ண தானே உங்களுக்கு என்னது அனைத்து வீடியோக்களும் வந்து சேரும். Subscribe பட்டனை click பண்ணிட்டு முழுமையாக பார்த்துட்டு பகிர்ந்துட்டு வீடியோவில் இருக்கிற, அதாவது யூடியூபில் இருக்கிற Channel இது. இந்த வீடியோவில் இருக்கிற கொமாண்ட் மூலம் கேளுங்க. மெசேஞ்சர்லேயோ இல்லாட்டி பேஸ் வேறு என்னத்துலேயுமோ என்னட்ட கேங்க. வீடியோவில் இருக்கிற கொமாண்டில் ஒட்டு கேள்வி தெளிவான கேள்விக்கு இலவசமாக பதில் கிடைக்கும். ஜாதகம் சொன்னால் கைரேகை சம்பந்தமாக எழுதி கேட்கலாம். அது மட்டும் நான் முழுமையாக வடிவாக்க கொண்டா முன்கூட்டியே காசு கட்டி வாட்ஸ்அப்பில் கேளுங்கள். இலவசமாக கேட்கிறேன்டா யூடியூபில் இருக்கிற இந்த நான் போடுற ஒவ்வொரு வீடியோவில் இருக்கிற கொமாண்டில் எழுதி கேட்கலாம். தெளிவான ஒரு கேள்விக்கு பதில் கிடைக்கும். நீங்கள் முக்கியமாக இதில் வந்து மாதராசி பலன், கிரக பேச்சு பலன், புத்தாண்டு பலன், ராசிகளின் வாழ்க்கை ரகசியம், நட்சத்திரங்கள் நட்சத்திரங்களின் வாழ்க்கை ரகசியத்தில் பிறப்பிலிருந்து இறப்புக்கு இடையிலான உங்களின் ஜாதகத்தில் இருக்கும் திசைகள் யோக திசையாக இருந்து விட்டால் எந்த பேச்சையும் உங்களுக்கு தீமை செய்யாது. ஆகவே கூற வேண்டிய ஒன்று ரெண்டு வரி மந்திரம், வழிபட வேண்டிய கடவுள் எல்லாம் நட்சத்திர வாழ்க்கை ரகசியத்தில் எல்லாம் சொல்லியிருக்கிறேன். ஆகவே நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தை நீங்கள் கட்டாயமாக பார்க்கணும். இந்த உங்களுக்கு பிளேலிஸ்ட் தெரியாட்டி இந்த தெரியாட்டி நீங்கள் யூடியூப்லேயோ இல்லாட்டி கூகுள்லேயோ போய் சர்ச் வாரில் Vasiragi கைரேகையும் ஜோதிடம் Channel அடிச்சுட்டு கம பண்ணிட்டு எது சம்மந்தம் அறிஞ்சுக்கணும் அது சம்மந்தம் எழுதி அறியலாம். இல்லாட்டி Vasiragi என்று அடிச்சுட்டு கம பண்ணிட்டு எழுதினாலும் அது சம்மந்தமாக வரும். என்ற என்ற Channel தான் Vasiragi, V A S I R A G I, Vasiragi என்று அடிச்சுட்டு கைரேகையும் ஜோதிடம் Channel என்று அடித்தா இந்த Channel. இல்லாட்டி Vasiragi என்ற பேரில் இருக்கிற அனைத்து சேனலும் என்ற Channel தான். சரி, தொடர்ந்து பார்க்கலாம்.
எல்லா அனைவரும் நலமுடன் வாழ்க. புத்தாண்டின் உங்களுக்கு இனிமையான ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டாக பிறக்கட்டும். முழுமையாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தொடக்கம் இருபத்தாறு வரைக்கும் எப்படியான பலன்களை மேசராசி தொடக்கம் மீனம் வரைக்கும் என்ற தனித்தனியாக விரிவாக போட்டுதான் இப்போ சுருக்கமாக இதில் பார்க்கலாம். உங்களை புதிய அனுபவங்கள் உண்டாகும் மேசராசி என்பவர்களை குடும்ப வாழ்க்கையில் பணியிடத்திலும் அனுசரித்து செல்வதும் விட்டு கொடுத்து செல்வதும் நல்லது. உறவை அவர்களில் வளர்த்து கொள்ள வேண்டும். இது உங்களுடைய வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்துக்கும் உதவியாக இருக்கும். புதிய தொழில், புதிய வியாபாரம், புதிய வாய்ப்புகள் ஏற்படும் ஆண்டாக இருக்கும். ஆனால் புதியதை ஒன்றை சேரும் போதும் சரி, கடன் வாங்கும் போதும் கடன் கொடுக்கும் போதும் யோசித்து செயற்படுங்கள். அடுத்ததாக உங்களுக்கு ரிஷபராசிக்கு எப்படி என்று பார்க்கலாம். ரிஷபம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ரிஷபராசிக்காரர்கள் சரியான திட்டமிட்டலுடனும் பொறுமையுடனும் இருப்பது அவசியம். கடினமான காலகட்டங்களை சமாளிக்கும் வகையில் ஒழுக்கத்துடனும் கட்டுப்பாட்டுடனும் சரியான முடிவை எடுத்தால் வெற்றி வாகை சூடுவீர்கள். கடந்த காலங்களில் செய்த தவறுகளில் இருந்து பாடத்தை கற்றுக்கொள்வீர்கள். உங்களுக்கென உள்ள தனித்திறமையையும் தனித்துவத்தையும் கடைபிடிப்பது அனுகூலத்தையும் உண்டாக்கும் ரிஷபராசி அன்பர்களே. அடுத்ததாக மிதுன ராசி. மிதுன ராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டு வாழ்த்துக்களுடன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தொடக்கம் இருபத்தாறு வரையான காலங்களில் உங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் அமையப் போகின்றது என்பதை பார்க்கலாம். முதல்ல நான் ரிஷபராசிக்கு சொன்னால், ரிஷபராசிக்கு உண்மையாக கடைசி எண்பது விதமான யோக பலன்கள் இருக்கும். உங்களின் திசையின் யோகமாக இருந்து விட்டால் உங்களுக்கு யோகமான காலமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அமையும். சரி, மிதுன ராசிக்கு வந்து இந்த புத்தாண்டு மிதுன ராசிக்காரர்களுக்கு செழிப்பான ஆண்டாக இருக்கும். இருப்பினும் அனைத்து செயல்களிலும் கவனத்துடன் இருப்பது அவசியம். மே மாதத்துக்கு பிறகு மிதுன ராசிக்காரர்களுக்கு பல சிக்கல்கள் ஏற்படும். ஆகவே உங்களுக்கு இலக்கை அடைய சரியான திட்டமிடலும் விழிப்புணர்வும் மிகவும் அவசியம். மே மாதத்துக்கிடையில் உங்கள் முய உங்கள் வீட்டில் ஏதாவது சுபகாரியங்கள் நடைபெறண்டா, திருமணம் செய்கிறண்டாலும் மே மாதத்துக்கு முதலே செய்து கொள்ளுங்கள். மிதுன ராசி என்பவர்களே, பணவரவு உண்டாகும். பணத்தை சரியாக சுப விரயமாக செய்வது நல்லது. தொழில், பணி, கல்வி சார்ந்த விஷய புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வது நல்லது. அறிவுபூர்வமான விஷயங்களில் கவனம் செலுத்துவதால் ஆதாயம் உண்டாகும். உங்களுடைய இலக்குகளை அடைய இவை உதவியாக இருக்கும். அடுத்ததாக கடகராசி. கடகராசி என்பர்களே, புத்தாண்டில் கடகராசியினருக்கு அஷ்டமச்சனி விலக உள்ளதால் கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டமச்சனி மூன்றாம் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சி நடைபெறும். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு மூன்றாம் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடைபெறும். அதை ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக போட்டுக்கலாம், நீங்கள் பார்க்கலாம். இப்ப கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டமச்சனி விலகுன்றது.
விரிவாக பார்க்கிறண்டா அதில் பாருங்கள். புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும் கடகராசி என்பர்களே. குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்கும். உறவுகள் இணக்கமாக நடந்து கொள்வார்கள். எந்த ஒரு செயலை செய்தாலும் நிதானமாக நடந்து கொள்வதால் மகிழ்ச்சி மற்றும் மன நிறைவு உண்டாகும் கடகராசி என்பர்களே. இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு புத்தாண்டு மகத்தான ஆண்டாக அமையும் கடகராசி என்பர்களே. யோசித்து திட்டம் போட்டு நிதானத்துடன் செயற்படுவதன் மூலம் நீங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடையலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு உங்களுக்கு சாதகமாக இருக்கும். சிம்மராசி என்பர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு புத்தாண்டில் சிம்மராசிக்காரர்களுக்கு நேர்மறை எண்ணங்களுடன் செயற்பட்டால் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படும் அனைத்து தடைகளையும் சமாளிக்கலாம். நிதானமாகவும் கடின உழைப்புடனும் செயல்பட வேண்டியது அவசியம். நீங்கள் செய்யும் செயல்கள் அனைத்திலும் ஆர்வம் கூடும். படைப்பாற்றல் உங்களுக்கு அதிகரிக்கும். சிம்மராசி என்பர்களே, படைப்பாற்றல் அதிகரிக்கும். கன்னி ராசிக்கு பார்க்கலாம். கன்னிராசிக்காரர்களுக்கு சிம்மராசிக்கு எழுபது வீதமான நன்மைகள் நடைபெறும். கன்னிராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் கன்னிராசிக்காரர்கள் செய்யும் செயல்களில் உறுதியுடன் இருப்பது நல்லது. வேலையில் அடுத்த கட்டமாக முன்னேறுவது நல்லது. கடந்த காலங்களில் மிகவும் சோர்ந்து போய் காணப்பட்ட கன்னிராசி என்பர்களே, நீங்கள் மிகவும் வலிமையாக உணர்வீர்கள். உங்களுக்கு தற்போது எழுபது வீதமான நற்பலன்களை எதிர்பார்க்கலாம். துளாராசி துளாராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு துளாராசிக்காரர்களுக்கு உங்கள் ஜாதகத்துல பாருங்க, யோகமான திசையாக இருந்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு துளாராசி என்பவர்களுக்கு குருவின் பார்வை விழுவதால் பல்வேறு நற்பலன்களை தரும் ஆண்டாக இருக்கும். பல விதத்தில் சாதகமான பலன்கள் தந்தாலும் வாகனங்களில் செல்லும் போது கவனமாக இருக்க வேண்டும். துளாராசி என்பர்களை விபத்தை சம்பாதிக்கலாம். சகல விதமான தொழில் ரீதியான பொருளாதார ரீதியான யோகங்கள் துளாராசிக்கு ஏற்படும் என்றாலும் வாகனத்தை ஓட்டும் போது, வாகனத்தில் செல்லும் போது மிகவும் கவனமாக இருக்கவும் விபத்தை சம்பாதிக்கலாம். துளாராசி என்பர்களே, சுய பாதுகாப்பு மற்றும் நினைவாற்றல் மன அமைதி பெறுவதில் கவனம் செலுத்துவது நல்லது. துளாராசி என்பர்களே, நீங்கள் நினைத்த அனைத்து காரியங்களும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் கைகூடி வரும். மாணவர்கள் கல்வியில் முன்னேறுவார்கள். விருச்சிக ராசி விருச்சிக ராசிக்கு துளாராசிக்கு வந்து தொண்ணூறு வீதமான நற்பலன்களை பெறலாம். விருச்சிக ராசிக்கு வந்து எப்படியான பலன் என்பதை பார்க்கலாம். உங்கள் எண்ணங்களில் தோன்றும் நல்ல காரியங்களை செய்வது நல்லது. புதிய அனுபவங்கள் கிடைக்கும். விருச்சிக ராசி என்பவர்களை செய்யும் செயல்களில் ஆர்வம் செயல்பட்டு பல்வேறு பெரிய பெரிய விஷயங்களை சாதிக்கக்கூடிய ஆண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டு இருக்கும்.
உங்களுடைய அறிவாற்றல் உங்களுக்கு தக்க சமயத்தில் கை கொடுக்கும். விருச்சிகராசி என்பவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு புத்தாண்டு பலன் ஏற்ற இறக்கமான பலனாக அமையும். ஆகவே உங்களுக்கு ஒரு ஐம்பத்தஞ்சு வீதம், அறுபது வீதம், ஐம்பது வீதம், ஐம்பது துறக்கம் அறுபது வீதத்துக்கு இடையில், அதாவது ஏற்ற இறக்கமான பலனாக உங்களுக்கு அமையும் விருச்சிக ராசி என்பவர்களே. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு புத்தாண்டில் இலக்குகளை நிர்ணயித்து அதை நோக்கி செயல்படுத்துவது நல்லது. உங்களின் இலக்கை வெற்றியடைய முயற்சியை மேற்கொள்ளுங்கள். எடுத்த காரியங்களை ஆர்வத்துடன் செயல்களை செய்து முடிப்பதில் ஊந்துதலுடன் இருப்பீர்கள். எந்த விஷயங்களை செய்தாலும் பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. யோசித்து திட்டம் போட்டு பொறுமையுடன் செயல்படுங்கள் தனுசு ராசி என்பர்களே, உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். உங்களுக்கு அறுபத்தஞ்சு வீதமான நன்மைகள் நடைபெறும். மகர ராசிக்கு புத்தாண்டில் மகர ராசிக்கு ஏழரை சனி முடிவடைகின்றது. இருபத்தி ஒன்பதாம் தேதி மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு ஏழரை சனி நடைபெறும். அன்று முடிவடையும். மகர ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி முடிகின்றது. இந்த மாதத்தில், அதாவது மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும். கடந்த காலங்களில், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு கடந்த காலங்களையும் விட பெரிய உங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனாலும் கடந்த காலங்களில் செய்த தவறுகள் மட்டுமல்ல, இந்தவற்றை நினைவில் வைத்து செயல்படுவது அனுகூலத்தை உண்டாகும். ஆனால் எதிர்காலத்தில் உங்களுக்கு ஒளிமயமான வாழ்க்கை கைவசம் ஆகும். ஆனால் மே மாதத்துக்கு பிறகு குருவும் ரா உங்களுக்கு பெரிதாக சரியில்லை. ஆகவே கடகர மகர ராசி என்பர்களே மகர ராசி என்பர்களே உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு புத்தாண்டு பலனானது சனி வச்சு நற்பலங்களை செய்வார். மார்ச் மாதத்துக்கு பிறகு, மே மாதத்துக்கு பிறகு குரு பெரிதாக நல்லதில்லை. ஆகவே உங்களுக்கு அறுபத்தஞ்சு வீதம் தொடக்கம் எழுபத்தஞ்சு வீதம் வரைக்குமான நற்பலன்களை எதிர்பார்க்கலாம். கும்பராசி என்பர்களே, கும்பராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புத்தாண்டில் கும்பராசியினருக்கு பல்வேறு துன்பங்களை கொடுத்து வந்த ஜென்மச்சனி முடிகின்றது. முதலாவது சனி முடிகின்றது. இதுவரை நிலவி வந்த அனைத்து பிரச்சனைகளும் உங்களை விட்டு விலகும் என்றாலும் வேலைகளில் கவனமாக செயல்படுவது நல்லது. ஏனெனில் ஜென்மச்சனி முடிஞ்சாலும் பாதச்சனி தொடங்கும். கடைசி இரண்டரை கடைக்கூறு ஆரம்பிக்கும். ஆகவே வேலையில் கவனம், தொழில் விஷயத்தில் கவனம், முதலீடு விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். கடன் வாங்கும் போதும் கொடுக்கும் போது கவனமாக இருங்கள். கும்பராசி என்பவர்களை உங்களுடைய இலக்கை நிர்ணயித்து அதற்கேற்ற வகையில் செல்வது அனுகூலம் தரும். திட்டம் போட்டு யோசித்து செயற்படுங்கள், கலந்தாலோசித்து செயற்படுங்கள். கும்பராசி அன்பர்களே, உங்களுக்கு அறுபத்தஞ்சு வீதம் தொடக்கம் எழுபது வீத நற்பலன்கள் நடைபெறும். அடுத்தது மீனராசி. மீனராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் மீனராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி நடைபெறுகின்றது. ஜென்மச்சனி ஆரம்பிக்கின்றது. மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி மீனராசிக்கு ஜென்மச்சனி. மீனராசியில் சனி பகவான் அமரப்போகின்ற முதலாவது சனி. உங்களுடைய திறமைகளை அறிந்து அதற்கேற்ற செயற்பட்டால், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு புத்தாண்டு பலனை பார்ப்பா, உங்களுடைய திறமையை அறிந்து அதற்கேற்ற போல் செயற்பட்டால் நீங்க நினைத்த காரியங்கள் கைகூடும். தியானம் செய்வது நல்லது. மன அமைதி மற்றும் உடல் நலனில் கவனம் செலுத்துவது நல்லது. எந்த வேலைகளை செய்தாலும் அதில் கடின உழைப்பை தர வேண்டியதாக இருக்கும். உடல் நலம் நோய் வாய்ப்படலாம். உடல்நலத்தில் கவனம் செலுத்துதல் நல்லது. உங்களுக்கு தொழில் ரீதியாக முன்னேற்றம் கிடைக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு மீனராசிக்காரர்களுக்கு தொழில் ரீதியான முன்னேற்றம் கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் வந்து போகும். ஏற்ற இறக்கமான ஆண்டாக அமையும். ஆனால் உங்களுக்கு மீனராசிக்காரர்களுக்கு தொழில் ரீதியாகவும் பண ரீதியாகவும் நீங்கள் முயற்சி செய்தால் முன்னேறி செல்லலாம்.